அனைத்து என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேணும், இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முன்னுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன விஷயம் வந்து, அதாவது நான் வந்து சுவிஸிலேருந்து இங்கே வந்து ஒரு 2 மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகிட்டுது. 2 மாதத்துக்குள்ளே நானும் என்னுடைய அம்மாவும் கடந்த நாட்கள் நீதிமன்றத்துக்கு போய் வந்திருக்கிற ஒரு வழக்கு சம்பந்தமாக இதை குறித்து தான் இந்த காணொலியில் கதைக்க போகிறேன். என்னத்துக்கு நீதிமன்றத்துக்கு போனான், என்ன காரணம், அங்கே என்ன நடந்தது, அதாவது சுவிஸ்லேருந்து இங்கே வந்து ஒரு 2 மாதம்தான் ஆகியிருக்கு. இந்த 2 மாதத்துக்குள்ளே ஏன் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் வந்த நாங்கள், இதை பற்றி தான் கதைக்க போகிறோம். காணொலியை வந்து முழுமையாக பாருங்கோ. யாராவது என்னுடைய காணொலியை இப்போ தான் முதலாவதாக பார்க்குறார்களா இருந்தால் தயவு செய்து மறக்காமல் எனது காணொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை அமர்த்தி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து விழும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நானும் அம்மாவும் நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடந்த பிரச்சனையை வடிவாக சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். இப்படியும் ஒரு மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கணுமா என்று பார்க்கும்போது மிகுந்த ஆச்சரியமாக இருக்குது. ஏனெண்டா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த உலகத்தில் வந்து இப்படியான ஒரு நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் இருக்கணும். ஆனால் அதே அளவு கீழே என்னென்னு சொல்கிறது, அப்படி சொல்லவே கூடாது. ஒரு ஒரு மனிதனன்ற ஒரு சொல்லுக்கே அர்த்தம் இல்லாத ஆக்களும் இருக்கணும். அப்போ என்ன செய்கிறது, எல்லாமே கலந்தது தான் உலகம். என்ன, அப்போ அதுக்குள்ளே தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ நாங்கள் வாழ்ந்து தான் ஆக வேணும். இதில் நாங்கள் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முதல், அதாவது 2018ஆம் ஆண்டு சுவிஸுக்கு போகிறதுக்கு நான் வந்து எல்லாம் தயார்படுத்தி கொண்டு நிற்கிறேன். இப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பாவும் இங்கே உயிரோடு இருக்கிறார். அப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து காசுக்கு ஓடப்பட்டு தெரிஞ்சு கொண்டு இருக்கிறேன். அப்போக்க தான் அப்பா சொன்னார், இப்படி இப்படி அப்பா வந்து அப்பாட்ட வந்து ஒரு நபர் தன்னுடைய சுய தொழிலுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை, அதை நான் சொல்கிறேன், நான் 3 லட்சம் ரூபா காசு அப்பாட்ட வந்து கடனாக பெற்றுக்கொண்டவர், திருப்பி தாரன் என்று. அப்போ அப்பா வந்து ரொம்ப ஒரு இலகின மனசு, அவர் அந்த இதில் வந்து கொடுத்துட்டார் அவருக்கு. அப்போ அவர் வாங்கிட்டு அப்பாவுக்கு வந்து அந்த தொகையை திருப்பி செலுத்துறேன்னு சொன்ன தவணையும் போயிட்டுது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அந்த சந்தர்ப்பத்தில். அப்போ நான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு பண தேவை இருக்குதுன்ற தெரிஞ்சுடனே எங்களோட அப்பா சொன்னார், இப்படி நான் ஒரு ஆள்கிட்ட காசு கொடுத்து நான் வாங்க போய் கேட்போம். அப்போ அதுக்குள்ளே ஏனப்பா எங்களுக்கு சொல்லாமல் கொடுத்த நீங்கள்னு சொல்லி அது வேறு பிரச்சனை. அப்போ சரி என்று நானும் அப்பாவும் அந்த உரிய நபர்கிட்ட போனாங்க. இப்படி எனக்கு காசு அவசரமாக தேவைப்படுது, என்னோட என்னென்ன பிரச்சனை, அதுக்காக நீங்கள் தாரணுன்று சொன்ன தவணையும் முடிஞ்சுது, தயவு செய்து தாங்கோ அப்படின்னு சொல்ல. அப்போ அவர் வந்து அழுது கண்ணீர் வடித்து, இல்லை எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்களும் திடீர் திடீரென்று வந்து கேட்குறீங்க அப்படி இப்படின்ட்டு. அப்போ அப்பா சொன்னார், நான் திடீரென்று கேட்கல, ஏற்கனவே நீங்கள் பல மாதத்துக்கு முன்னம் தாரேன்னு சொன்னீங்க, பல மாதமாகி இன்னும் தரவே இல்லை, தாங்கோ மகன் இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு காசு வந்து ரொம்ப இல்லாமல் இருக்கா, நீங்கள் தந்தால் தான் அது ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கண்ணீர் வடித்து அப்படி இப்படி சொன்னோன்னா நான் சொன்னேன், அப்பா வேணாம் அப்பா விடுங்க, அவர் அழுகிறார், தேவையில்லை வாங்க, நாங்கள் வேறு ஏதாவது ஒரு வழி பட்டு ஏதாவது செய்வோமாங்க. அப்போ நான் அப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சரியாக நான் வெளிநாட்டுக்கு போன கதை உங்களுக்கு தெரியும், அப்புறம் வெளிநாட்டால் இங்கே வந்த கதை உங்களுக்கு தெரியும், அதை பற்றி நான் இப்போ கதைக்கல. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போய் சரியாக ஒரு மாதத்துலேயே எங்கள் அப்பா இங்கே மோசம் போயிட்டார். அப்போ மோசம் போன பிறகு அந்த ஒரு கவலை, அந்த ஒரு இது, அப்போ அந்த இதுக்குள்ளே வந்து இப்போ அப்பா அந்த காசு கொடுத்தவர்கிட்ட வந்து நான் கதைக்கணும், அப்படி செய்யணும், அவர்கிட்ட காசு கேட்கணுமென்னு அந்த ஒரு எண்ணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த எண்ணம் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இதை நான் மறந்தே போயிட்டேன். நான் ஏனென்றால் அதுக்கு பிறகு நானும் வேலைக்கு போக வலிக்கிட்டேன். மாதம் மாதம் அம்மாவுக்கு ஒரு 5 லட்சம் ரூபா காசு, ஒரு 4 லட்சம் ரூபா காசுனாலும் அனுப்புவேன். அப்படி அனுப்பித்தான் இப்போ நான் இருக்கிற இந்த ஒரு வீடை கட்டின முடிஞ்சது எனக்கு. அதை ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு இருக்கும்போது அந்த கஷ்டம் எங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது. அப்போ கடைசியாக நான் வந்து எப்போ எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலில் ஆப்ரேஷன் செய்து இந்த கையில் எனக்கு பிரச்சனை ஆகி இந்த வேலை இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கிட்ட இருந்தேன் நான் வேலை இல்லாமல். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காசுன்ற அந்த இறுக்கம் எனக்கு தெரிய வேண்டி வந்தது. அப்போ உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, இப்படி அம்மாவுக்கு சொன்னால் இப்படி எனக்கு தெரியும் அவரை. இப்போ நானும் அப்பா அம்மா அவர்கிட்ட போனாங்க முதல், அவர்கிட்ட போயிருக்கா காசு கேட்கணும். அப்போ அவர்கிட்ட இடம் அட்ரஸ் ஒன்றும் எனக்கு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஃபோன் நம்பர் என்னட்ட இருந்தது. என்கிட்ட போகிறதுக்கு முன்னும் அவர்கிட்ட ஃபோன் நம்பர் என்னட்ட இருந்ததால் வாட்ஸ்அப்பில். அப்போ நான் அவர்கிட்ட நம்பர், அவர்கிட்ட பேர் எனக்கு தெரிஞ்சபடியே ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சுருந்தேன்னா, அப்போ அந்த பேர் வந்து ஞாபகம் இருந்தபடியாக அடித்து பார்க்கும்போது வாட்ஸ்அப்பில் இருந்தது. பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், 4 வருஷமாக ஒரு தொடர்புமே இல்லை. ஆனால் அவர்கிட்ட ஃபோன் நம்பர் இருந்ததால் அவரை தொடர்பு கொள்ள முடிஞ்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நான் அங்கே இருந்து கொண்டு நான் அவருக்கு எடுக்கிறேன், நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணால் அவருக்கு நேரம் வரேன்னு தெரியாதானே. அப்போ இப்போ கால் பண்ணி சொன்னேன், நான் இன்னார்ட்ட மகன், நான் உங்களை வந்து 2018ஆம் ஆண்டு உங்களை வந்து சந்திச்சேன்னா, இப்படி எங்களோட அப்பாவோட வந்து உங்களை சந்திச்சேன்னா நீங்கள் காசு தர மாதிரி, நீங்கள் வந்து கஷ்டம்னு சொல்லி விட்டுட்டீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆயிட்டுது, ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்கிறீங்களா, அப்பா மோசம் போயிட்டார், அதுக்கு நீங்கள் வீட்டை வந்த மாதிரி இல்லை. சரி, அதுதான் இல்லாட்டி பார்த்தாலும் நாங்கள் தந்த காசு என்றாலும் நீங்கள் திருப்பி தரவும் இல்லை, அதை பற்றி ஒரு சிந்தனையும் இல்லை, யோசனையும் இல்லை, ஏன் இப்படி இருக்கிறீங்க, தயவு செய்து எங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த காசு தாங்க.
அப்படின்னு சொல்ல மனுஷன் ஃபோன் நான் கதைக்கும் போது கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கேட்டுக்கொண்டு இருந்துட்டு அப்புறம் சொன்னால் தான் வந்து வெளியில் நிற்கிறேன், வீட்டை போய் உங்களுக்கு அடிக்கிறேன்னு சொன்னேன். அப்போ சரியான்ட்டு நான் ஓகே ஏதோ வீட்டை எடுப்பார் தானே, எங்கள் வெளியில் அலுவலாக நிற்கிறான். அப்போ இரவாகுது. அப்போ எனக்கு ஸ்ரீலங்கா டைமை பார்த்துட்டு நான் எடுக்கிறேன் திருப்பி கோல் எடுக்க ஆன்சர் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நேரம் எடுத்திருப்பேன், ஒரு ஆன்சரும் இல்லை. பார்க்க பிறகு அவர்கிட்ட ஆன்லைன் காட்டில் என்னடா அப்போ ட்ரிங்கிங் போகல ட்ரிங்க் போகலன்னு பார்க்குறேன்னு என்ற இதை வந்து பிளாக் பண்ணிட்டேன். என்ற ப்ரொஃபைலும் காட்டில் பிளாக் பண்ணிட்டேன். எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆகிட்டு அவ்வளவு கோவம் ஆகிட்டு, என்னடாப்பா இது இப்படியும் ஒரு மனிதர்கள் இருக்கணுமாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அது பிறகு எங்களோட அம்மாவுக்கு சொல்லி, அப்போ நிரஞ்சனிக்கு சொல்லி, நிரஞ்சனி தான் வந்து அவருக்கு திருப்பி கால் பண்ணி செஞ்சிருந்த ஒரு ஸ்ரீலங்கா நம்பர் கால் பண்ணால் அவர் கால் போச்சு, ஆன்சர் பண்ணி கேட்டார். அப்போ நிரஞ்சனி நான் நாட்டு மருமகன் தான் கேட்கிறேன். அப்போ அம்மா பக்கத்தில் இருந்து இப்படி மகன் எடுத்ததை நீங்கள் இப்படி பிளாக் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு பதில் ஒன்று சொல்ல வரல வேணும், இப்படியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நான் இப்போ வெளியில் நிற்கிறேன். அம்மாக்கும் நிரஞ்சனிக்கும் அதே பதில் தான், நான் வெளியில் நிற்கிறேன், வீட்டை போய் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். வச்சுட்டு அவைகளுக்கும் ஃபோனை பிளாக் பண்ணியாச்சு. அப்போ திருப்பி ஃபோன் எடுக்க வேலை செய்யல. இப்போ இன்னொரு நம்பர்லேருந்து இப்போ எங்கள்கிட்ட ஒன்றை விட்டு அண்ணாக்கள் அவைகள் நம்பர்லேருந்து எடுக்கும்போது அது கோல் போகுது. அப்படி என்னன்னு கேட்கும் போது அது அப்படி தான் உங்களுக்கு விளங்கிருக்குமென்னு நினைக்கிறேன் நான். அப்போ காசுக்காரரெண்டு நாங்கள் கதைக்கும் போது எங்கள் நம்பர் எல்லாற்று நம்பரையுமே பிளாக் பண்ணிட்டே போயிட்டேன். அப்போ இது என்ன செய்கிறது? இப்போ அவருடைய அட்ரஸும் எனக்கு மறந்துட்டேன். ஏன்டா கிட்டத்தட்ட நான் 2018ஆம் ஆண்டு போனேன்னா எனக்கு அந்த அந்த என்னென்னு சொல்கிறேன், அந்த குச்சி ஒழுங்கையில் அதுக்குள்ளால போகணும் முள்ளுக்குள்ளே. எனக்கு அந்த வடிவான அட்ரஸ் தெரியும், ஆனால் இந்த மெயின் இடம் தெரியும். இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ மானிப்பாயண்டா மானிப்பாண்ட இடம் தெரியும், அதுக்குள்ளே கணக்கா ஊர்கள் இருக்குது தானே, அதுகள் தெரியாது எனக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன செய்யறேன்னு சொல்லி போட்டு இப்போ ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை கொடுக்கணுமாண்டு. அப்போ நான் நிரஞ்சனிக்கு சொன்னேன், இப்படி லோயர்கிட்ட போய் இதை சொல்லுங்கோ. அப்போ அப்பா வந்து அவருக்கு வந்து அந்த நோட்டுக்கு தான் எழுதி கொடுத்தார். நோட்டுன்னு சொல்கிறது அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு பேப்பரில் லோயருக்கு முன்னால் போய் இப்போ எழுதி கொடுக்குற நோட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அது இருந்தது எங்கள்கிட்ட, ஃபோட்டோ காப்பி தான் இருந்தது. அப்போ அதை கொண்டு போய் லோயர்கிட்ட கொண்டு போய் இதை வச்சு ஒரு வழக்கு கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ லோயர் பார்த்துட்டு லோயரும் கவலைப்பட்டேன், என்னடாப்பா இவர் இறந்து கனகாலமாகிது, ஆனால் காசு வாங்கினதை குறித்து எந்த விதமான தொடர்பும் இல்லை, காசு கேட்கப்போ ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணி போட்டிருக்கிறாண்டு, இது எப்படிப்பட்ட ஒரு ஆளாண்டு. அப்போ சரியாண்டுட்டு லோயர் வந்து இதுக்குரிய தான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி அவருக்கு கடிதம் போட்டாச்சு. இப்படி நீங்கள் வந்து இன்னாருக்கு பணம் கொடுக்கணும், இந்த பணத்தை நீங்கள் செலுத்துங்க, இல்லாட்டிக்கு இதை செலுத்த தவறுனா உங்கள் மேல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும் அப்படி இப்படின்னு.
அது போயிட்டு அது போயும் ஒரு பதிலும் இல்லை. இது என்னடா பண்ணுறது சொல்லி போட்டு சரி அப்போ அதுக்குள்ளே தான் நான் வந்து இங்கே எனக்கு அங்கே சுவிஸில் பல பிரச்சனைகள் ஆகி ரிஜெக்ட் ஆகி நான் இங்கே நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை நான் இங்கே வந்துட்டேன். இப்போ வந்த பிறகு அப்போ அதுவும் கணக்காக வருது. என்னென்னா எங்களோட லோயர் வந்து வழக்கு ஒரு பதிலும் இல்லாத காரணத்தால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தாச்சு. இப்போ கடந்த நாட்கள் வந்து அந்த வழக்குக்குரிய தவணை வந்தது. அப்போ நானும் அம்மாவும் அந்த வழக்குக்கு சமூகம் அளிச்சுட்டு வந்துட்டோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து அந்த நாளும் வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு வரவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இப்படியும் ஒரு மனிதர்கள் இருக்கணுமா என்று நினைக்கும் போது ரொம்ப கவலையாக இருக்குது. அதனோட பார்க்கும்போது ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு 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 பொருள் என்ன, ஒரு பொருளை வந்து ஒரு பொருளாக இருக்கட்டும் ஒரு பணமாக இருக்கட்டும், இதை வந்து ஒரு நம்பி ஒரு ரெண்டாம் ஆள் மூன்றாம் ஆள்கிட்ட போய் எனக்கு ஒரு தேவையாக இருக்குது, தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்கோ, எனக்கு ஒரு பண பிரச்சனையாக இருக்குது, தயவு செய்து எனக்கு பணம் தாங்கோ, நான் உங்களுக்கு பிறகு நான் உங்களுக்கு தாரேன்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறேன், அந்த இடத்துல அந்த பணம் கொடுக்குறவர் வந்து உங்களுக்கு கடவுளாக தெரிவினம் என்ன. ஆனால் நீங்கள் அதை திருப்பி அந்த பணத்தை கடன் கொடுத்தவர் கேட்க போனால் அவர் தான் உலகத்தின் முதலாவது எதிரியாக இருக்கணும். யோசிச்சு பாருங்க என்ன இது இப்போ எனக்கு மட்டும் இது இல்லை, நார்மலாக என்ன இப்போ சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே இந்த இப்படியான ஒரு இது இருக்குது. என்னென்னு சொல்கிற, கேட்கும் போது நீதான் கடவுள், நீதான் தெய்வம், நீதான் ராசா, நீதான் மந்திரி என்று சொல்கிறது. அந்த பொருளை வாங்கின பிறகு அவனை மனுஷனாகவே மதிக்கிறதே இல்லை. கேட்க போனால் உன்னை நீ யாருன்னு கேட்கறது, உனக்கு காசு தந்தனானான்னு கேட்கறது, நம்புறல பிளக் பண்ணுறது. யோசிச்சு பாருங்க, இப்படியான மனிதர்களும் இந்த உலகத்துல இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த உலகத்துக்குள்ள நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னத்தை சொல்ல, என்ன இப்படியும் சனங்கள் இருக்குது. என்ன பிரச்சனைண்டா இப்போ எங்களுக்கு அந்த 3 லட்சம் ரூபா தான் பெரிய இது இல்லை. ஆனாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்குள்ள என்ன இப்போ நான் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள். இப்போ நான் இருக்கிற இந்த சூழ்நிலைக்குள்ள இப்போ எனக்கு வந்து இந்த கடை ஒன்று கட்டி கொண்டிருக்கிறேன், மற்றது வேறு பல வழி பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இப்படியான வந்து ஒரு கெட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த பண பிரச்சனைன்றது மிகவும் ஒரு அத்தியாவசியமான ஒன்றாகவே காணப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் தான், மனிதனாக இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பணம்ன்றது ஒரு இன்றியமையாத ஒன்றாகவே காணப்படுது. எனக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பணத்தை எங்களுக்கு நாங்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒரு கோடு கச்சேரி கோடு கேஸ் என்று ஏற வேண்டிய நிலைமையா இருக்கு. யோசிச்சு பாருங்க. சும்மா பொக்கெட்டுக்கே வச்சிருந்த பணத்தை இன்னொரு ஆள் கஷ்டம் பாவம் அந்த ஆள் பாவப்பட்டு கேட்குதுன்னு அப்பர் கொடுத்தார். ஆனால் அதை நாங்கள் வாங்குறதுக்கு படுற பாடு இருக்கு பாருங்க. ஒரு 3 லட்சம் ரூபாய்க்காக இந்த கோடு கேஸ் என்று ஏற வேண்டியான ஒரு நிலைமையா இருக்கு. அப்போ உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுகளை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. என்னென்னா அங்கேயும் சுவிஸ்லையும் சொல்ல முடியாத பிரச்சனைகள். இங்கே வந்து இங்கே தான் கோதாரி சந்தோஷமா இருக்கிறேன் நான். என்னென்னு சொல்கிறேன், மனசளவில் நான் சுவிஸில் இருந்த போது கேம்பில் இருந்த பட்ட நரக வேதனை அதை சொல்லவே முடியாது. உங்கள் பார்க்காதாக்கள் என்னுடைய பழைய காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய மனக்குமுறல்களை அப்படியே கொட்டி விட்டுருக்கேன் அப்படியே தாராளமாக. அப்போ ஆனால் இங்கே நான் சுவிஸில் இருந்த நரக வேதனைக்கு எதிர்மாறாக நான் 1000 மடங்கு இல்லை 10,000 மடங்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லுவேன். இரண்டா அங்கே இருக்கும்போது கேம்பில் எனக்கு சில வேளைகளில் என்னென்னு சொல்கிறது, இந்த சூசைட் பண்ணணும் அப்படியான ஒரு ஐடியாக்கள்லாம் வந்து போயிருக்கு. ஏனெண்டா அப்படியான ஒரு நான் திருப்பி அதை பற்றி கதைக்க விரும்புகிறேன். அப்போ இங்கே வந்து நான் என்னென்னு சொல்கிறது, அம்மா மனைவி இவைகளோட நான் இருக்கும்போது அது சந்தோஷத்துக்கு அது வார்த்தையே இல்லை. ஆனால் இந்த எப்படி சொல்கிறது, இப்படியான இந்த பாருங்க, இப்போ ஒரு 3 லட்சம் ரூபாக்காக இந்த கோடு கேஸ் அலைய வண்டி யோசிச்சு பாருங்க. அந்த மனுஷன் ஒரு ஒழுங்கான ஒரு ஆளாக இருந்தால் சரி, ஓகே உங்களோட அப்பா தவறிட்டார், எனக்கு அது தெரியாது, அப்பாவும் இங்கே வராம விட்டுட்டார், நானும் அதை யோசிக்காம விட்டேன், சரி இப்போ நீங்கள் கால் பண்ணுறீங்களோ ஓகே, நான் உங்களுக்கு தரணும்னு இருந்தால் உங்களோட தொடர்பு எனக்கு இல்லாமல் இருந்தபடியாக தான் உங்களுக்கு தெரியல, சரி இந்தாங்க தாரேன் உங்களோட பேக் நம்பரை போடுங்கன்னு சொல்லி ஒரு இது பண்ணியிருக்கலாம். என்ன இது நம்பர்களை பிளாக் பண்ணி போட்டு யார் எடுத்தாலும் இதை பற்றி காய்ச்சி நம்பரை பிளாக் பண்ணி போட்டு கேஸை கூப்பிட்டாலும் இப்போ அடுத்த விஷயம் ஓகே, அது சட்ட நடவடிக்கை எடுபடும். இனியும் திருப்பியும் பெராட்டிக்கு சில வேளை அந்த பிடியான போட்டு அவரை ரிமாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி நிலைமையிலும் இருக்குது. கண்டிப்பாக அதுதான் நடக்கும். ஆனால் பாருங்களேன், வேட்டு அந்த தில்லாலங்கடி வேலையில் பாருங்க, அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது, எனக்கு அதுக்கு பதிலே இல்லாமல் இருக்குது. அவற்றை நிலைமையில பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் பயங்கர கோபமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்குது. ஓகே, எல்லாமே கடந்து போவோம், ஏன்னா இதான் வாழ்க்கை. மேடு பள்ளங்கள் இருக்கிறதான் வாழ்க்கை. இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது என்ன, யார்கிட்டையாவது நீங்கள் ஒரு 10 ரூபா ஒரு கடனாக திருப்பி தாருன்னு சொல்லி வாங்கியிருந்தா தயவு செய்து அந்த காசை தயவு செய்து அதை கொடுங்க. அது பின்ன கொடுக்கலாம், பிறகு கொடுக்கலாம், இப்போ என்ன அவசரம்? ஏனென்றால் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு அவசரங்கள் என்ன. இப்போ என்ன பொறுத்த மட்டும் எனக்கு 108 அவசரங்கள் என்ன. இந்த அவசரங்களை வந்து அந்த கடன்காரர்கிட்ட நான் போய் சொல்லி கொண்டிருக்கலாமோ? எனக்கு பான் வாங்க காசு இல்லை, எனக்கு மருந்து எடுக்க காசு இல்லை, எனக்கு கடை கட்ட காசு இல்லை, எனக்கு வீடு கட்ட காசு இல்லை, எனக்கு கரண்ட் பில்லு கட்ட காசு இல்லை, காசை தந்தா தான் நான் அதுகளை கட்டலாம், வாங்கலாம், சாப்பிடலாம்னு சொல்ல முடியுமோ? அது தேவையில்லை. நான் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு கடனாக ஒரு தேவை நிமித்தம் காசு வாங்கியிருக்கிறீங்க. அது வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் தரேன்னு சொல்லி வாங்கினா அது கொடுக்கத்தானே வேணும். என்ன ஏன் பிறகு அதை கேட்க போனால் அதை வந்து ஒரு உலகத்திலேயே அவன் தான் ஒரு முதலாவது எதிரியாக தெரிவான். ஒரு சீரிச்சு நக்கிறது, ஒரு ஒரு இப்படி இருக்கிறது, அதெல்லாம் தேவையே இல்லை, தேவையே இல்லை. ஓகே, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்றேன்னு. என்ன முடிக்கிறதுக்கு முதல் இன்னொரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அப்போ கோர்ட்ஸில் வந்து பார்த்தீங்களா, நானும் அம்மா கோர்ட்ஸுக்கு போகும்போது உள்ளுக்கு நிற்கும் போது சப்ஸ்கிரைபர் தானே, ரெண்டு பேர் நான் நினைக்கிறேன், அவையல் ஒய்ஃப் தமையன் தங்கச்சியோ இல்லாட்டிக்கு கப்புள்ஸோ தெரியாது எனக்கு. வந்துச்சுன்னா நீதிமன்றத்துக்குள்ளே உள்ளேன்னு சொல்கிறது அந்த போலீஸ் அந்த செக்கப் முடிச்சுட்டு உள்ளுக்க போகிற அந்த வழியில் இருக்கிற அந்த கதிரை. அப்போ வந்துட்டு என்னை பார்த்து சிரிச்சினம். எனக்கு என்னடா ஆறேடா, அப்போ நான் இல்லை பழைய நான் முந்தி கேம்பஸில் படிக்க தெரிஞ்சாக்களோ எனக்கு ஒன்றுமா தெரியலை போட்டு அப்போ என் போ எழும்பி வந்துச்சுன்னா வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அம்மாவுக்கும் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பின்னாடி பார்க்க வந்து சொல்லிச்சு, நாங்கள் உங்களோட யூடியூப்பை பார்க்குறோம், நாங்கள் நல்லா இருக்கு, நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறோம் அப்படி இப்படி நல்லா இருக்கு. அப்போ தான் ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. கணக்கை என்னால் கதைக்க முடியலை அந்த இடத்துல, ஏனெண்டா ஆட்கள் தெரியாத நான் அப்படி இப்படின்ட்டு. அப்போ நான் போய் போயிட்டேன். அவையில் என்ன நினச்சினமோ தெரியலை எனக்கு. அவையில் என்ன எப்படி யோசிச்சனமோ தெரியும், என்னத்துக்காக இவன் இங்கே வந்திருக்கான்னு யோசிச்சனமோ தெரியாது. அப்போ இதுதான் காரணம் என்ன. அப்போ அதான் ஒவ்வொரு இடங்களுக்கு போகும்போது பயந்து நெஞ்சில நெருப்பை கட்டி கொண்டு போக வேண்டியிருக்கு. ஏன்னா பார்க்குறவன் எப்படி எப்படி நினைப்பானோ உங்களுக்கு தெரியாதானே. யோசிச்சு பாருங்க. அப்போ ஓகே, மற்றவனுக்காக நாங்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவன் ஆயிரம் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக நினைப்பாங்க, அவங்கள பார்த்து கொண்டு நாங்கள் வாழ்க்கையை ஓடவே முடியாது. ஓகே, அப்போ அது வேற கதை என்ன. அப்போ ஓகே, அப்போ இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.